இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான காலை வணக்கம். கர்நாடக சங்கீதத்தின் விவரங்கள் பற்றி தேடி தெரிந்து கொள்வதில் ஆர்வமுற்று கடந்த எபிசோடில் தாய் ராகங்களுக்கு அடுத்து செய் சேய் ராகங்கள் பற்றி விவரித்தோம். இந்த சேய் ராகங்கள் தாய் ராகங்களை காட்டிலும் வித்தியாசமான ரசனை தரக்கூடியனவாக உள்ளன என்பது பற்றியெல்லாம் விளக்கியிருந்தோம். இந்த சேய் ராகங்கள் பல வகைகளாக பிரிக்கப்படுகின்றன என்றும் ஏறத்தாழ முப்பது வகைகள் வரை பிரிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அவ்வளவு விரிவாக நாம் பார்க்கவில்லை எனிலும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சில வகைகள் பற்றி பார்ப்பதாக ஏற்கனவே விவரித்திருந்தோம். இந்த சேய் ராகங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உதாரணமாக உபாங்க ராகம், பாஷாங்க ராகம், வர்ஜ ராகம், வக்ர ராகம் என்ற பெயர்களிலெல்லாம் காணப்படுகின்றன என்பது பற்றி ஏற்கனவே சொல்லியுள்ளோம். இது பற்றி ஒவ்வொரு வகைக்கும் ஒன்றிரண்டு உதாரணங்களை வைத்து நாம் பார்க்கும்போது இது சற்று நமக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும் என்று எண்ணி இந்த தேடலில் இறங்கியுள்ளோம். இன்று ஒரு வகை சேய் ராகமான உபாங்க ராகம் பற்றி பார்ப்போம். இந்த உபாங்க ராகம் என்பது எந்த தாய் ராகத்திலிருந்து தோன்றுகிறதோ அந்த தாய் ராகத்தின் ஸ்வர எண்ணிக்கையில் ஒன்றையோ இரண்டையோ குறைத்து சம்பூர்ண ராகம் என்பதற்கு மாறாக ஷாடவ அல்லது ஔடவ வகையாக இருப்பது அறியலாம். உதாரணமாக மிக எளிமையாக விளக்கிக் கொள்வதற்கு ஏற்கனவே ஒரு ராகம் பற்றி எளிமையாக கூறியுள்ளார்கள். ஒரு கட்டை சுதியில் வெள்ளை கட்டையிலாக ஒரு ஸ்தாயியில் செல்லும்போது அது சங்கராபரணத்தை காட்டுவதாக ஏற்கனவே கூறியுள்ளார்கள். உதாரணமாக ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. இது சங்கராபரண தீர சங்கராபரணம் என்னும் தாய் ராகத்தின் ஸ்வரங்கள். இந்த தாய் ராகத்தின் ஸ்வரத்தில் ஒன்றையோ இரண்டையோ குறைத்து ஒரு ராகமாக அது வடிவமைக்கப்படும் போது அது சேய் ராகம் என்று வருவதாக கூறுகின்றோம். உதாரணமாக நமக்கு நன்கு பரிச்சயமான ஒரு ராகம் மோகனம். இந்த ராகத்தின் ஸ்வரங்கள் இந்த சங்கராபரணத்திலிருந்து எடுத்துக்கொள்வோம். சங்கராபரணத்திங்க என்பது சொல்வதை விட ஹரிகாம்போஜிக்கு தான் அது செல்ல வேண்டும். அது பற்றி அடுத்து பார்ப்போம். எளிமைக்காக குறிப்பதற்காக இது விளக்கப்படுகிறது. இந்த ச மோகனத்தின் ஸ்வரங்கள் ச ரி க ப த ச ச நி த ப ச த ப க ரி ச ச ரி க ப த ச ச த ப க ரி ச. இங்கு மத்தியமமும் நிஷாதமும் விடுபட்டுள்ளது. ஆகவே ஐந்து ஸ்வரங்கள் தான் இதற்கு வருகிறது. அப்போ நிச்சயமாக இது ஒரு ஔடவம். ஆரோகணமும் ஔடவம், அவரோகணமும் ஔடவம். அப்போ ஒரு தாய் ராகத்தில் உள்ள ஏழு ஸ்வரங்களில் ஒன்றோ இரண்டோ விடுபட்டு ஒரு ஜன்யமாக ஒரு ராகம் வருகிறது என்றால் அது சேராகம் என்று நாம் கூறுகின்றோம். உதாரணமாக இது இந்த வெள்ளைக்கல்லில் எளிதாக உதாரணத்திற்காக சொல்லப்பட்டது. இந்த சங்கராபரணம் என்பது இருபத்தி ஒன்பதாவது மேலகர்த்த ராகம் என்று ஏற்கனவே அட்டவணையில் வருகிறது. அதற்கு முந்தைய ராகம் ஹரிகாம்போஜி. அந்த ஹரிகாம்போஜியின் ஸ்வர அடுக்கம் சரி க ம ப த நி ச. இந்த பெரிய நிஷாதத்துக்கு பதிலாக சிறிய நிஷாதம் வருகிறது. சரி க ம ப த நி ச நி ச. இந்த தொனி ஏற்கனவே பார்த்த நீ ச என்பதிலிருந்து மாறுபட்டது. சிறிய நிஷாதம். இந்த நிஷாதம் இங்கு கணக்கில் வரவில்லை, இந்த ராகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை, மத்தியமும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. ஆனால் சங்கராபரணத்திற்கு முன்னதாகவே இந்த ஹரிகாம்போஜி வருவதனால் இந்த மோகனம் என்பது ஹரிகாம்போஜியின் ஜன்யம் என்று கூற வேண்டும் என்கின்றார்கள். அதுபோலவே உதாரணமாக இன்னொரு விமர்சையான அல்லது சிறப்பான ரசிக்கக்கூடிய ஒரு ராகம் நீலமணி. இந்த நீலமணி என்பது சரசாங்கி என்ற தாய் ராகத்தின் கீழ் வருகிறது. ஒரு கட்டை சுதியில் சரசாங்கியின் தாய் ஸ்வரங்களை பார்க்கும்போது ச ச நி த ப ம க ரி ச இந்த ஸ்வரங்களில் ஒரு ஸ்வரம் விடுபட்டு அதன் வாசிப்பு இதனை பார்க்கும்போது தெரிந்து கொள்வீர்கள். சரி க சரி ம ப த நி ச ச நி த ப சரி ம ப த நி ச ச நி த ப ம ரி ச. இது நீலமணி என்ற ராகத்தின் ஸ்வரங்கள். சரசாங்கி என்ற ராகத்திலிருந்து இறங்கி வரக்கூடிய ஜன்யமாகக்கூடிய இந்த ராகம் நீலமணி. இந்த நீலமணி என்ற ராகத்திற்கான பாடலை இதை ஓட்டி பார்ப்போமெனில் மருவத்தூரில் வாழும் தாயே ஆதிபராசக்தி, மேல் மருவத்தூரில் வாழும் தாயே ஆதிபராசக்தி என்று இந்த பாடல் வருது. இதே போலவே இன்னொரு விமர்சையான பாடல், சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம் என்று சொல்லப்பட்ட எளிய இரண்டு உதாரணங்களில் ஒரு தாய் ராகத்தில் உள்ள அதே சுரங்கள் அப்படி எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. ஆனால் எண்ணிக்கையில் ஒன்றோ இரண்டோ குறைக்கப்பட்டு சேய் ராகங்கள் தோன்றுவதை அறிகின்றோம். இம்மாதிரியாக ஒவ்வொரு தாய் ராகத்திலிருந்தும் அதன் அடிப்படை சுரங்களின் எண்ணிக்கையிலிருந்து ஒன்றையோ இரண்டையோ கொடுத்து குறைத்து ஒரு ராகம் அமைக்கப்படும் போது அது தாய் ராகத்தை விட வித்தியாசமான ரசனை நமக்கு காட்டுவதாக அமைந்துள்ளது. ஆகவே இங்கு இரண்டு உதாரணங்கள் தங்களுக்கு தரப்பட்டுள்ளன. ஹரிகாம்போஜி ராகத்திலிருந்து ஜன்யமாகிய மோகனம், சரசாங்கி என்ற ராகத்திலிருந்து தோன்றிய நீலமணி. ஹரிகாம்போஜி என்பது இருபத்தெட்டாவது மேள ராகம், சரசாங்கி என்பது இருபத்தேழாவது மேள ராகம். இதுபோல் ஒவ்வொரு ராகத்திற்குமான சிறந்த உதாரணங்களை வைத்து நாம் ஒன்று ஒவ்வொன்றாக மேற்கொண்டு பார்ப்போம். இன்று நாம் பார்த்த முதல் வகை, பொதுவாக பின்பற்றக்கூடிய வகை உபாங்க ராகம் என்பதற்கு உதாரணங்களாக இரண்டு ராகங்கள் தரப்பட்டன. இது தொடர்பாக மேலும் தொடர்வோம் அடுத்த எபிசோடுகளில். நன்றி, வணக்கம்.